எம் வலி சுமந்த எம் உறவுகளின் வரலாற்றை எம்முடைய அடுத்த இளைய தலைமுறையினருக்கு கடத்த வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த may 18 வாரமாக நேற்றைய தினம் அனுஷ்டித்திருந்தோம். இதனை ஒரு துக்க தினமாக, துக்க வாரமாக இதனை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இதனுடைய முதற்கட்டமாக நேற்றைய தினம் வல்வெட்டித்துறையிலே கஞ்சி காய்ச்சுகின்ற உன்னதமான பணியிலே நாம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகமாக இணைந்து கொண்டிருந்தோம். அதன் இரண்டாவது கட்டமாக இன்று கிளிநொச்சியில் ஆரம்பித்திருக்கிறோம். எம் வலி சுமந்த எம் உறவுகளின் வரலாற்றை எம்முடைய அடுத்த இளைய தலைமுறையினருக்கு கடத்த வேண்டிய காலத்தின் கட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த may 18 வாரமாக நேற்றைய தினம் அனுஷ்டித்திருந்தோம். இதனை ஒரு துக்க தினமாக, துக்க வாரமாக இதனை நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இதனுடைய முதற்கட்டமாக நேற்றைய தினம் வல்வெட்டித்துறையிலே கஞ்சி காய்ச்சுகின்ற உன்னதமான பணியிலே நாம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகமாக இணைந்து கொண்டிருந்தோம். அதன் இரண்டாவது கட்டமாக இன்று கிளிநொச்சியில் ஆரம்பித்திருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து பரந்தன், புதுக்குடியிருப்பு, முல்லைத்தீவு ஆகிய இடங்களிலே இன்று நாங்கள் கஞ்சியை வழங்க இருக்கின்றோம். இந்த கஞ்சிதான் எங்களுடைய இறுதிக்கால யுத்தத்திலே நாங்கள் ஒருவேளை உணவிற்கு கூட வழியின்றி அல்லற்பட்ட காலத்திலே எங்களுடைய உயிரை காத்த இந்த கஞ்சியினை எங்களுடைய மக்களுக்கு மீள நினைவுபடுத்தும் முகமாகவும், எங்களுடைய அடுத்த இளம் தலைமுறையினருக்கு எங்களுடைய வரலாற்றை கடத்தும் முகமாகவும் இதனை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ சமூகமாக நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். நன்றி.
எப்ப? ஆ சரியா.
எல்லா கையிலும் ஒரு வெப்பம்.
போ.